மக்கள் சக்தி நேயர்களே, மக்கள் சக்தி சேனல் ஒரு அருமையான சேனல். இதுக்கு நீங்கள் அடிக்கடி இந்த சேனலை பார்த்து லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, வராதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே வாங்க. மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னாக்க, இது மாதிரி யூடியூபர்ஸ் பரப்பினா தான் உண்டு, பேப்பர்லெல்லாம் வந்த மாதிரி தெரியல. இருபத்தி நாலாம் தேதி நடந்த இது செய்தி ஒரு சேனல்லையும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு முன்னாடியே தெரியுங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நியூஸ் செவன் அப்படிங்கிற சேனலோட ஜேர்னலிஸ்ட் thirupur, இது நடந்தது வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் thirupur இல். அவர் வந்து திடீர்னு, நான் அந்த காலை இதில் கொடுக்குறேன் பாருங்க பாருங்க நீங்கள் police station க்கு ஃபோன் பண்ணுறாரு. சார் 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 என்னை யாரோ பின்தொடர்றாங்க சார், என்னை கண்டிப்பாக அவங்க அருவாளோட வராங்க சார், என்னை வெட்டிடுவாங்க சார், நான் நியூஸ் தமிழில் வந்து ஜேர்னலிஸ்டாக இருக்கேன் சார், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு செய்தியை சொல்லி பரப்பிட்டேங்கிறதுனால எங்கள் சேனலில் இப்போ சொல்லிட்டாங்கங்கிறதுனால என்னை தேடிட்டு இருக்காங்க சார், எங்கள் வீட்டில் கூட வந்து கேட்டிருக்காங்க சார். அந்த குரலில் ஒரு பதட்டம் தெரியுது அந்த ஃபோனில். ஆனால் அந்த பக்கம் கேட்குற அந்த காவல்துறை வந்து உங்களை சுற்றி இருக்கிற அந்த வண்டி நம்பர் என்ன, அந்த வண்டி கலர் என்ன அப்படின்னு தான் கேட்டுருந்துருக்காங்க. எந்த அட்ரஸ் நீங்கள் இருக்கிறது. இவர் சொ ஒரு நாள் காலம்பரிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவர் சொல்லிட்டு இருக்காரு, சார் எங்கள் வீட்டு பக்கம்தான், வீட்டு பக்கம் சுற்றின்னு இருக்காங்க, நான் இப்போ வீட்டுக்கு போகிற எங்கள் அம்மாட்ட வந்து வழி கேட்டிருக்காங்க, எங்கள் அப்பாட்டே அட்ரஸ் கேட்டிருக்காங்க ஃபோனில், இப்போ வந்து நான் வீட்டுக்கு போகிற வழியில் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க ரெண்டு பேர், ஒரு அஞ்சு கார் வந்துட்டு இருக்கு சார், அந்த காரோட நம்பர்லாம் என்ன, அந்த வண்டியோட நம்பர் என்ன, கலர் என்ன, இப்படின்னு ஒரு அலட்சியமாக தான் கேட்டுட்டு இருக்காங்களே ஒழிய ஒரு பரபரப்பா நீங்கள் எங்கே இருக்கீங்க இப்போ, அந்த அட்ரஸை சொல்லுங்க, நாங்கள் வரோம் அப்படிங்கிற ஒரு இதே இல்லையே ஒழிய இது மாதிரி ஏதோ ஒரு தே தேவையில்லாத கேள்விகள். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஆபத்துனா நீங்கள் இது பண்ணுங்கன்னு ஒரு செயலி கொடுத்துருக்காங்க. அந்த செயலியில் அவர் அவர் ஜேர்னலிஸ்டாக இருந்தும் அதை பற்றி தெரிஞ்சுதா என்ன, இல்லை டைரக்டாகவே ஃபோன் பண்ணலான்னு பண்ணியிருக்காரு. அங்கே டைரக்டாக போன கண்ட்ரோல் ரூம்லேருந்து இந்த மாதிரியான கேள்விகள் தான் கேட்குறாங்களே வெளியே உடனே நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, சரி அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் வீடு உங்கள் ஸ்டேஷன்லேருந்து ஆஃப் அன் ஹவர் தான் சாருங்கிறார். இப்போ அவர் இருக்கிற petrol bunk அங்கே தப்பிச்சு அந்த petrol bunk கிட்ட நான் இப்போ தப்பிச்சு இருக்கேன் சார், என்னை கண்டிப்பாக என் life pochu சார், என்னை வெட்டிடுவாங்க சார், கொஞ்சம் வாங்க சாருங்கிறாங்க. அங்கேருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இது சினிமாவில் நடக்கிற மாதிரி இருக்குது. இது போ காவல்துறை சொல்லவும் முடியல. லெத்தாஜிக்னஸா இல்லை அவங்க புரிபடாமல் செயல்படுறாங்களா, இல்லை இல்லை அவங்களுக்கு இன்னும் ட்ரைனிங் தேவையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, அந்த லோக்கல் police ஸ்டேஷனுங்கிறதுனால போலீஸுக்கே ஃபஸ்ட்டு அவங்க சொல்லிட்டு இது மாதிரி வந்தான்னா நீ அங்கே யாரும் வராதீங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்களா, அதனால இப்படி பண்ணுறாங்களா?
லைஃப் முடிஞ்சது.
இந்நிலையில்
இந்த ஆடியோவை கேட்டிங்கன்னா பதப்பதைப்பீங்க, ஒரு சினிமாவில் நடக்கிற மாதிரியே நடந்திருக்கு. ஆனால் இது உண்மை, ஆனால் இது நிஜம். அவர் வந்து ஒரு பெட்ரோல் பங்க்ல மேனேஜர் ரூம்குள்ள பாதுகாப்பாக போயிட்டார். அங்கே வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு, சார் நான் இப்போ பாதுகாப்பான இடத்துல இருக்கேன், ஆனால் எனக்கு வாங்க சீக்கிரம், ஒரு அஞ்சு பேர் சார் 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 அஞ்சு கார் வந்துருச்சு சார் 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 என் லைஃபே போச்சு சார், என் லைஃபே அப்படி. அவங்க இது வந்து நாலஞ்சு வாட்டி அவர் ஃபோன் பண்ணி இது கடைசி ஃபோன் சார், என் லைஃபே போச்சு சார்னு கத்துறது கடைசி ஃபோன். அவரை வெட்டி அறுபத்தி நாலு வெட்டு வெட்டியிருக்காங்க. யாரைனாக்க யாரை யார் வெட்டினாங்க? ஒன்றும் இல்லை, நியூஸ் செவன் சேனலோட ஜேர்னலிஸ்ட் Nesa Babu ங்கிறவரை அவர் வந்து ஒரு செய்தி வெளியிட்டார். என்னன்னாக்கா, அனுமதி இல்லாத பார் ஒன்று செயல்படுறது அந்த இடத்துலன்னு, thirupur இடத்துல ஒரு இடத்துல அனுமதி இல்லாத பார் செயல்படுறதுன்னு அவர் செய்தி வெளியிட்டதுனால ரெண்டு நாளாக அவரை பின்தொடர்ந்து அவருக்கு மிரட்டல் ஃபோன்லாம் வந்திருக்கு. அவர் தன்னை ஃபாலோ பண்ணுறா, தன்னை கண்டிப்பாக இவங்க கொன்னுருவாங்க, தன்னை என்னவோ வெட்ட போகிறாங்கங்கிறத நல்லா கரெக்டாக ஸ்மெல் பண்ணி கரெக்டாக police ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. இப்படி இது வந்து இப்போ ஆடியோ வெளியில் வருது. இப்படி ஃபோன் பண்ணின இவர் கண்டிப்பாக இவர் வந்து அவர் சேனலுக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணியிருப்பாரா இருக்கும். அது ஏன் அந்த சேனல் உடனே கேமராமேன்லாம் கூப்பிட்டு அந்த அவர் சொன்ன இடத்துக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கல? முதல்ல கண்டிப்பாக சேனலுக்கும் சொல்லியிருப்பார் அவர், இவ்வளவு ஃபோன் போடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த காவலரோட பேசுகிற அந்த ஃபோனு வந்து இப்போ அந்த சேனல் தான் வெளியிடுறது. அப்படி இருக்கும்போது ஆனால் அவங்களோட பேசினதெல்லாம் வெளியிட்டா மாதிரி தெரியல. கண்டிப்பாக முதல்ல நம்ம ஒருத்தர் வந்து வெட்ட வராங்கன்னா ஃபஸ்ட்டு யாருக்குங்க பண்ணுவோம்? நம்ம தொழிலில் உள்ள மேனேஜருக்கு தான் சார் இது சம்மந்தமாக நான் பேசினதுனால எனக்கு வராங்கன்னு சொல்லிட்டு நீ உடனே காவல்துறைக்கு பண்ணும்பாங்க. காவல்துறைக்கு பண்ணி காவல்துறை அப்படி பண்ணும்போது அவங்களே நீ எங்கே இருக்கேன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு சேனல்ஸை கூப்பிட்டு கூட்டிகிட்டு வந்து அவன் பக்கத்தில் நின்று கேமராவோட நின்று இருந்தால் இந்த ஆளுங்க இப்படி வந்திருக்க மாட்டாங்க. அறுபத்தி நாலு வெட்டு. இப்போ ஹாஸ்பிட்டலில் அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கார். என்ன நடக்க போகிறது எப்படின்னு தெரியல. இது பெரிய வருந்தத்தக்க செய்தி. யாரா இருந்தாலும் கண்டிக்க வேண்டும், தண்டனை அளிக்க வேண்டும்னு நம்ம முதல்வர் ஒருத்தர் சொல்லியிருக்கார். எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. எங்க உண்மைகளுக்கு எங்க காலம்னு புரிய மாட்டேங்குது. பயமாக தான் இருக்கு. அந்த நேசபாபுவுக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா அவ்வளவு தைரியமா ஒரு செய்தியை வெளியிட்டு கரெக்டாக இங்கே வராங்க, அங்கே வராங்க, ஏதோ ஒரு ரெண்டு பைக்கில் வராங்க, என்னையே சுற்றுறாங்க, அதெல்லாம் அவர் வாட்ச் பண்ணியிருக்காரு பாருங்க. அவர் நல்லபடியாக நேர்மையாக அவர் உழைச்சதுனால அவருக்கு ஒரு தண்டனை இப்படி நேர்மையற்ற மனிதர்களிடமிருந்து க கிடைச்சிருக்கு. காவல்துறையும் தன்னுடைய அஜாக்கிரதை, லெத்தாஜிக்னஸ், ட்ரைனிங் இல்லாத, ஒரு பயிற்சி இல்லாத காவலர் அதை ஹேண்டில் பண்ணதுனால சும்மா ஒரு வெறும் கேள்வியை மட்டும் கேட்டுன்னு இருந்திருக்காரு ஒழிய உடனே என்ன பண்ணணும்னு தெரிஞ்சு பண்ணாமல் இருந்திருக்காங்க. அனைத்திற்காகவும் வருத்தப்பட்டு சீக்கிரம் அந்த Nesa Babu என்பவர் குணமடைந்து வெளியில் வர வேண்டும். வந்து அவரோட சேனலுக்கு முதல்ல ஃபோன் பண்ணாராங்கிறதையும் தெளிவுபடுத்த வேணும். அவர் சேனலுக்கு ஃபோன் பண்ணி அவர் சேனல் காப்பாற்ற வராத போது ஃபோன் பண்ணியாவது அவர் சேனலுக்கு ஃபோன் பண்ணினா அந்த ஆடியோவையும் போடணும் இல்லையா? என்ன பதில் வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம் இல்லையா? அதுதான் மக்களே, இது வந்து வெறும்னா யூடியூபர்ஸ் தான் இதை பேசிகிட்டு இருக்கோமே ஒழிய எந்த சேனல்லையும் நீங்கள் பார்த்தா தான் இருந்ததுன்னா கொஞ்சம் எந்த சேனலில் இந்த செய்தியை பற்றி பார்த்தீங்கன்னு கீழே கமெண்ட்ல கொடுங்க. என்று தனியும் இந்த சுதந்திர தாகம்னு அவங்க பாடின மாதிரி என்று தனியும் இந்த கொலை வெறி மோகம் அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்கு. ரொம்ப இதெல்லாம் இது மாதிரிலாம் செய்திகள் சொல்லக்கூடாது அப்படின்னாலும் தெரியாத செய்திகள் இது மாதிரி காவல்துறையோட போக்கு, அரசு போக்கு எங்க வைக்கவே கூடாது. அது என்னது, பார்லாம் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது, மதுவிலக்கு அளிக்க வேண்டும்னு போ போராடின இந்த கட்சியே இப்ப மதுவிலக்கு அந்த கடை இருக்கக்கூடாது, அங்க அனுமதி இல்லாமல் வைத்திருக்கிறார்கள்னு சொன்னதுக்கே ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்துனா நாடு எங்க போயிட்டு இருக்கு தெரியல. இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு எச்சரிக்கை வீடியோ. இதுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் ஒரு மோட்டிவேஷனாக அடுத்த அடுத்த வீடியோ போட இருக்கும். கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
இந்த வீடியோ போடுறோம் பாருங்க, அந்த வீடியோவை கேட்டுவிட்டு கொலை நடுங்கும். எவ்வா கேளுங்க.
என்ன சொல்றீங்க?
சார் வந்துட்டேன் சார், வர்ற வர ஸ்டேஷனுக்கு தான் வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார், அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் வந்தாங்களா?
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க.
சார் வந்துட்டாரு சார், முடிஞ்சிருக்கு சார், லைஃப் முடிஞ்சது.
என்னங்க சொல்றீங்க? கண்டு.
சமீபத்திய செய்தி என்னன்னாக்க, அந்த தாக்கியவர்கள்ல ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பேர் விசாரணையின் பொழுது வழுக்கி விழுந்து மாவுக்கட்டு, வழுக்கி விழுந்து மாவுக்கட்டுனா என்னன்னு உங்களுக்கு தெரியும், செம விசாரணை பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஆனால் இது முழுமையாக விசாரித்து பங்கு பெற்ற அனைவரையும் கைது செய்து என்ன நடந்தது, எதனால் பண்ணினார்கள்ங்கிறதெல்லாம் வெளி கொண்டு வரணும் காவல்துறை. அரசும் இதை வெளி கொண்டு வரணும் முக்கியமாக. இதற்கு நாம் குரல் கொடுப்போம்.